தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறை பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு. மக்களே, எனக்கு நீங்கள் எந்த வகையில் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டுமெனில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. தீர்வுகளை நான் உங்களுக்கு தருவேன். அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனைகள் இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம். இன்றைக்கி நம்ம என்ன முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம்? மக்களை ஒருங்கிணைக்கிறதில்ல, பெண்களின் வேதனையை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு பெண்ணினுடைய வேதனை இன்னொரு பெண்ணுக்கு தான் புரியுது, ஒரு ஆணுக்கு புரியறதில்லை. ஏன்? ஏனென்றால் பெண்ணாக இருப்பது தான் பெண்களுக்கு பிரச்சனை. அதுதான் இந்த பாலியல் வன்முறை அந்த கேட்டகரியில் வருது. ஒரு பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய வேதனை இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியுது, ஒரு ஆணுக்கு தெரியல. ஏன்? ஏன்னா அந்த நேரத்தில் ஏற்படுகிற மன பாதிப்பு, வேதனை, உடல் வலி, சமூகத்தில் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிற விதம், இதெல்லாம் ஆண்களுக்கு பழக்கப்பட்டதில்லை, அவங்க அனுபவப்பட்டதில்லை. அதனால் அவங்க ஒரு பார்வையாளராகத்தான் இருந்து பார்க்க முடியுது. இப்போ மகளுக்கே பாலியல் வன்முறை நடந்தாலும் அப்பா வருத்தப்படுவார், வேதனைப்படுவார், துன்பத்தை அனுபவிப்பார், அதெல்லாம் உண்டு. ஆனால் அந்த பாலியல் வன்முறைக்கு இலக்கான அந்த பெண் இருக்கு பாரு, அவளுடைய மன வேதனை இருக்கு பாரு, அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதற்கு உவமையே கிடையாது. நான் இதை பற்றிலாம் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆய்வு பண்ணியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த பாலியல் வன்முறை ஏன் இவ்வளோ மோசமாக போகுது? இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகமாக இருப்பதனால் இந்த பெண்களின் துன்பங்களை இந்த ஆணாதிக்கம் புரிந்து கொள்ள தவறியதால், பெண்களுக்கு இவ்வளோ துன்பம் இருக்கான்னு இந்த ஆணாதிக்கத்துக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சிருந்தும் இந்த ஆணாதிக்கம், அந்த அயோக்கியத்தனம், அந்த திமிரு, அந்த கொழுப்பு இந்த பெண்களை இந்த அளவிற்கு தொல்லைக்குள் உட்படுத்துகிறது. பார்த்தீங்களா? பள்ளிக்கூடத்தில் போய் நிம்மதியாக படிக்க முடியாது. கோயிலுக்கு போனால், சாமி கும்பிட போனால் அங்கே ஏதாவது பிரச்சனை, வேலைக்கு போனால் அங்கே ஏதாவது பிரச்சனை, ஒரு சாதனை செய்யலான்னு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்போர்ட்ஸுக்கு போனால் அங்கே பிரச்சனை, எங்கே போனாலும் பாலியல் சீண்டல், தொல்லை, பிரச்சனைன்னு இருந்தால் ஒரு பெண் எப்படி இயல்பு வாழ்க்கையை வாழ முடியும்? அப்படி இப்போ இயல்பு வாழ்க்கையே வாழ முடியாத ஒரு பாலினம் இந்த தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதே, அதற்கு தீர்வை ஏற்படுத்த வேண்டுமே என்று யாராவது நினைக்கணும்ல? நிறைய பேர் நினைக்கிறாங்க, தெரியாது. தெரியாததுனால அதெல்லாம் ஏற்படுத்த முடியாது சார். தெரியாதா ஏற்படுத்த முடியாதா? இல்லை சார், ஏற்படுத்த முடியாது. தெரியாதுன்னு சொல்லு. உனக்கு தெரியாதே, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் ஆய்வு பண்ணியிருக்கேன், நான் படிச்சிருக்கேன், நான் தீர்வை கண்டுபிடிச்சிருக்கேன், நான் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கேன். மிக விரைவில் மாநில விழிப்புணர்வுன்னு ஒரு செயல்பாடு தொடங்க போகிறேன். அது என்ன தெரியுமா? நானூறு நாளில், வித்தின் ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ், நானூறு நாள்களுக்குள் தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தும் செயல்பாடுகள் விரைவில் தொடங்கி இருக்கிறது. மக்களே, எனக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒத்துழைப்பு, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க, தீர்வுகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
வாருங்கள் மக்களே, பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைப்போம். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான். அப்படி போடு. இப்போ புரியுதா? இனிமே போக போக புரியும், புரியும், புரிய வைப்பேன். வணக்கம்.